கழகம் என்னாகும், AIADMK ஒன்றாகுமா, மீண்டும் அம்மா ஆட்சி வருமா என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணத்தில் வைத்திருப்பது எனக்கும் கண்ணில் தெரிகின்றது. நான் ஒன்று மட்டும் சொல்கின்றேன், இந்த இயக்கத்தை எவராலும் அழிக்க முடியாது. இந்த இயக்கம் என்பது தனிப்பட்ட ஒருவருக்கு சொந்தமாகாது. இந்த இயக்கம் என்பது தொண்டர்களுடைய இயக்கம் என்ற காரணத்தினால் உங்களுடைய விருப்பப்படி கண்டிப்பாக இந்த இயக்கம் பாதுகாக்கப்படும் என்பதை இங்கே நான் தெரிவித்து, இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? செப்டம்பர் 4ஆம் தேதி நடைபெறும் அந்த மாநாட்டில் இங்கே நீங்கள் திரளாக அங்கே கலந்து கொள்ளும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்னது போல நாம் யார் என்று நிரூபிக்கக்கூடிய அந்த கூட்டம் தான் அந்த மாநாடு என்பதை உணர்ந்து, நீங்கள் மட்டுமல்லாது உங்கள் சொந்தக்காரர்கள் அனைவர்களையும் நீங்கள் சொல்லி செப்டம்பர் 4 சந்திப்போம், அதிமுகவை இணைப்போம், ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.